ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இது வந்து Crosha wire. இந்த ஒயரில் வந்து இப்போ நான் கூடை போட்டு காட்டுறேன், ஒரு டிசைன் போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இந்த ஒயரை வந்து இது போல் இப்படி ட்விஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அது உள்ளே வந்து இந்த ஊசியை விட்டுட்டு இந்த ஒயரை வந்து இந்த போல் உள்ளுக்குள்ளே இழுத்தணும். இவ்வளோதான், ஒரு நாட் போடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்தது இந்த ஒயரை வந்து அந்த ஹோல்குள்ளே அப்படியே வந்து இழுத்துட்டு வரணும். இப்போ பாருங்கள், இதே போல் தான் நம்ம வந்து இழுக்கணும். இது வந்து சங்கிலி தையல் மாதிரி இருக்கும். இது போல் நான் வந்து இன்னும் ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது போல் தான் இருக்கும். அடுத்து நம்ம இந்த லாஸ்ட்டில் வந்து அந்த நாட்டை விட்டு பக்கத்தில் இருக்கிற நாட்டில் வந்து இது போல் தான் போடணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஊசி வந்து உள்ளுக்குள்ளே விட்டுக்கணும். விட்டுட்டு வெளியில் இழுக்கணும். இப்போ வந்து ஊசியில் ரெண்டு இருக்கும், அதை வந்து மறுபடியும் ஒன்றாக்கணும். பாருங்கள், உள்ளுக்குள்ளே விடணும், நாட்டை வந்து வெளியில் இழுக்கணும். இந்த ரெண்டு நாட்டையும் சேர்த்து ஒரு நாட்டாக்கணும். இது போல் வரும். பாருங்கள், பக்கத்தில் இருக்க அந்த ஒவ்வொரு ஹோல்லையும் நம்ம உள்ளார விட்டு இழுக்கணும். இதே போல் லாஸ்ட் வரலும் போடணும். மறுபடி திருப்பி திருப்பி அதே தான் போட்டு வரணும். இப்போ பாருங்கள், இது போல் இருக்கும். முப்பது நாட்டு போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஒரு நாட் வெளியில் போட்டு இழுத்துக்கணும். இழுத்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நாட் போட்டுட்டு இதை அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த மேலே செயின் தெரியுத பார்த்தீங்களா, அந்த செயினில் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே விடணும். விட்டு வெளியில் எடுக்கணும். செயின் உள்ளார விட்டு மறுபடியும் வந்து ஒயரை சுற்றிட்டு மறுபடியும் ஒயர் சுற்றி இதே போல் தான் போட்டு வரணும். நான் வந்து ஒரு மூணு லைன் கிட்ட நான் உங்களுக்கு போட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு முறையும் போடும்போது இந்த செயினை வந்து நம்ம எண்ணிக்கணும். இல்லைன்னா வந்து அதிகமாகிடும், இல்லைன்னா கம்மியாயிடும்.
இப்போது இதே போல் தான் நம்ம போட்டு வரணும். நான் பாருங்கள் கொஞ்சம் தூரம் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நாலாவது லைன் நான் போட்டுட்ருக்கிறேன். இந்த ஹோல்குள்ளே விட்டு வெளியில் இழுத்துட்டு மாற்றி மாற்றி அப்படியே போட்டு போக வேண்டியது தான். இப்போ நான் அந்த லாஸ்ட்டில் வந்து எப்படி டேர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஓரத்தில் இருக்குது பாருங்கள், இந்த ஒயரை வந்து நல்லா இப்படி இழுத்து விட்டுறணும். இழுத்து விட்டுட்டு அங்கேருந்து எடுத்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு நாட் போட்டு இதை வந்து அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த ரெண்டாவது நாட்லேயே அப்படியே போட்டு வரணும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். மாற்றி மாற்றி போட்டு வந்திருக்கணும். இப்போ வந்து முப்பது லைன் போட்டிருக்கேன் நான். பாருங்கள், அடி போட்டு முடித்தாச்சு. முப்பது லைன் போட்டிருக்கேன். இப்போ வந்து லாஸ்ட் not போடுறேன். போட்டுட்டு இந்த ரெட் கலர் ஒயரை வந்து இப்போ நம்ம ஜாயின் பண்ணணும். இது போல் மடிச்சுட்டு இந்த ரெண்டு ப்ளூ கலர் நாட்டுக்குள்ளாரையும் இந்த ரெட் கலர் ஒயரை வந்து கொண்டு வந்துடணும். இது பாருங்கள், இதே போல் நம்ம வந்து வெளியில் இழுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ப்ளூ கலர் ஒயரும் அந்த சின்னதாக இருக்குது பார்த்திங்களா, அந்த ரெட் கலர் ஒயரும் பின்பக்கம் வந்துடும். இப்போ நம்ம வந்து இந்த ரெட் கலர் ஒயரை வச்சுட்டு அப்படியே போட்டு வரணும். சைடில் வந்து இருக்கிற எல்லா நாட்லேயும் லைனாக போட்டு வர வேண்டியது தான். இந்த ரெட் ஒயருக்கு பின்னாடி வந்து இந்த ப்ளூ கலர் ஒயரை அப்படியே கொண்டு வரணும். இப்போ இந்த ரெட் கலர் ஒயர் வச்சுட்டு நான் வந்து ஒரு லைன் ஃபுல்லாக போட போகிறேன். நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கடுத்தது வந்து இந்த எல்லோ கலர் ஒயரை வந்து இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ஒயரை வந்து இதே போல் வச்சுக்கணும். வச்சுட்டு பேக் சைடில் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை வச்சுட்டு அப்படியே போட்டு வரணும்.
இந்த ப்ளூ கலர் ஒயர் வந்து நம்ம அடி போடுறதுல தான் யூஸ் பண்ண போகிறோம். அதோட கட் பண்ணிடணும். இந்த ஒயரை வந்து அடுத்த லைன் பின்னும் போது அப்படியே மடித்து மேலே வச்சு பின்னிட்டே வந்துடணும் உள்ளுக்குள்ளே. இப்போ நான் அந்த லாஸ்ட் வரலும் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மூலையில் வந்து ரெண்டு லைன் வந்து நான் எல்லோ கலர் லைன் போட போகிறேன். அதனால் இந்த இடத்துல கலர் சேஞ்ச் பண்ணி ரெட்டை வந்து பேக் சைடில் வச்சுட்டு எல்லோ கலர் வச்சுட்டு போடுறேன். இப்போ ரெண்டு நாட் போட்டாச்சு. அதுக்கடுத்தது ரெட் ஒயரில் போடணும். இப்படி தான் கலர் சேஞ்ச் பண்ணணும். இப்போ இதே போல் வந்து ரெட் ஒயரை வச்சு நம்ம போட்டுக்கிட்டு வர போகிறோம். நான் வந்து ஒரு இந்த மாதிரி யானை டிசைன் நான் வரைஞ்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த டிசைனை தான் நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட் லைன் போட்டுட்டேன். இந்த பிக்சரை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதே போல் போடணும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது லைனும் போட்டேன். இதே போல் தான் நம்ம வந்து மாற்றி மாற்றி போடணும். நான் இந்த சைடில் போடுற டிசைனை மட்டும் உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ ஆறு லைன் கிட்ட நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இதை நான் லாஸ்ட் லைன் நான் போட்டு உங்களுக்கு கலர் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு மட்டும் காட்டுறேன் பாருங்கள். எல்லோ ஒயர் வந்து பேக் சைடில் வரணும். இப்போ நம்ம வந்து ரெட் கலர் ஒயரை போட்டுக்கிட்டு வரோம். இது வந்து போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது எல்லோ கலர் ஒயரை வந்து மாற்றிடணும்.
இந்த யானை டிசைனை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அப்படியே போடலாம். அதுக்கடுத்தது இந்த ரெட் கலரை மாற்றிக்கணும். இதே போல் தான் நம்ம வந்து கலர் மாற்றி மாற்றி போடணும். இதுக்கடுத்து நான் வந்து மூணு நாட் போட்டு முடிச்சிருக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், இந்த டிசைன் முடிஞ்சுது. இதுக்கு மேலே நான் வந்து ஒரு ரெட் கலரில் ஒரு லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இது ஒரு ஸ்மால் டிசைன் தான் இது. இதே போல் நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.